الله أكبر الله أكبر.
தாயே, இந்த ஒன்று போதாதா அங்கே எந்த அடியும் நடைபெறவில்லை என்பதற்கு? ஒண்ணுமே நடக்கலங்க. அநியாயமா அக்கிரமமா உருவாக்கி ஜோடித்து முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலத்தை இழிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இன்றைக்கு காலை இதே கோரிக்கையை வலியுறுத்தி சென்னையில் நடைபெற்ற போராட்ட களத்தில் லட்சோப லட்ச மக்கள் குழுமி நின்ற அந்த களத்தில் எங்கள் அமைப்பின் பெருந்தலைவர் சொன்ன ஒரு வரலாற்றை நினைவுபடுத்துகிறேன். அவர் சொன்னார், இந்திரா காந்தியினுடைய ஆட்சி காலத்தில் சீக்கியர்கள் புனிதமாக கருதுகிற பொற்கோவிலுக்குள் இந்திரா காந்தியினுடைய ராணுவ படை உள்ளே நுழைந்தது, பூட்ஸ் கால்களோடு உள்ளே நுழைந்தது. அதற்கு அந்த சமுதாயம் கொடுத்த எடுத்த விலை என்ன தெரியுமா? இந்த தேசத்துடைய இரும்பு மனுஷியாக கருதப்பட்ட பிரதமருடைய உயிரை விலையாக எடுத்தார்கள். இந்திரா காந்தியை கொன்றது யார்? சீக்கியர்கள் தானே. எதற்கு கொன்றார்கள்? பொற்கோவில் அத்துமீறலுக்கு தானே. இதுவரைக்கும் எங்களுடைய உள்ளத்தில் அது போன்ற எதிர்மறையான சிந்தனைக்கு நாங்கள் இடம் கொடுக்கவில்லை. இன்றைக்கு வரைக்கும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். வேறு எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் பள்ளிவாசல் அத்துமீறலை எங்களால் சகிக்க முடியவில்லை. வேண்டும் என்று எங்களுக்கு
மாதவனை கைது செய். எஸ்சி மாதவனை கைது செய். எஸ்சி மாதவனை கைது செய். எஸ் ஐ சங்கை கைது செய். எஸ் ஐ சங்கை கைது செய். எஸ் ஐ சங்கை கைது செய். டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். மாதவ நாயரை டிஸ்மிஸ் செய். மாதவ நாயரை டிஸ்மிஸ் செய். எஸ் ஐ சங்கை டிஸ்மிஸ் செய். காட்டு மிராண்டி தாக்குதல் நடத்திய, காட்டு மிராண்டி தாக்குதல் நடத்திய காவலர்களை டிஸ்மிஸ் செய். காட்டு மிராண்டி தாக்குதல் நடத்திய காவலர்களை டிஸ்மிஸ் செய்.